ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவு உன்னுடைய கண்ணில் பட்டிருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உனக்கான ஒரு முக்கிய விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். நீ விரும்பிய ஒரு உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எவ்வாறு உன்னிடம் பேசுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றது. அவர் உனக்கு மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர், பிடித்தவர். ஆனால் பிரிந்து விட்டீர்கள். அவரின் பிரிவை நினைத்து நீ வருத்தப்படாத நாட்களே இல்லை. அவ்வளவு கஷ்டத்தில்தான் நீயும் இருக்கின்றாய். என் தங்கமே, ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வை கொடுப்பதுதான் உண்மையான அன்பு. உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசுவார். இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்று மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன். கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை நீ எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி, அதுதான் உண்மை. அதை அனுபவி. நல்லதே நினை, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் சுயநலம் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல, எவருமே நிரந்தரம் இல்லை என்பதுதான். ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை பரிசாக கேட்கும் மனிதர்களின் மத்தியில் தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில உறவுகள் உன்னிடம் ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டுமே வருவார்கள். அப்படிப்பட்ட உறவுகளை நீ உன்னிடத்தில் தக்க வைத்து கொள்வது நல்லது கல்ல தங்கமே. அவர்களை உன்னிடம் இருந்து தனிமைப்படுத்த வேண்டும். அனைவரின் மீதும் அன்பு காட்டலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உண்மையான அன்பு, பொய்யான அன்பு எது என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உனக்கு மனபுத்தி இருக்க வேண்டும். பொய்யான உறவுகள் மத்தியில் பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடியது அல்ல. விட்டு சென்ற உறவுகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. குடும்பம் என்பது கடவுள் உனக்கு கொடுத்த அழகான பரிசு. அக்குடும்பத்தில் நீ எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பதை மட்டுமே உன் கவனம் இருக்கட்டும். உனக்கு என்ன தேவையோ அதை உன் அப்பா நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அதை நம்பி உன் துணையை நீ ஒவ்வொரு நாளும் இகழ்ந்து பேசிக்கொண்டே இருந்தாய். அதனால் பல சமயத்தில் உங்களுக்குள் சண்டைகள் ஏற்பட்டாலும் இப்பொழுது பிரிவு ஏற்பட்டுள்ளது.
கவலை கொள்ளாதே, அந்த பிரிவை நான் சரி செய்து வைக்கின்றேன். உன் துணையே உன்னிடம் வந்து பேசுவார், உன்னை அழைப்பார். நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பா எனக்கான ஆசை. உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உன்னை தாண்டி வேறெங்கும் செல்ல மாட்டார். நிச்சயமாக அவராகவே உன்னிடம் பேசுவார். இப்பொழுது அவருடைய மனநிலைமை மாறிவிட்டது. உன்னுடைய பேச வேண்டும் என்று தான் துடித்து கொண்டிருக்கின்றார். கூடிய விரைவில் அதற்கான தைரியத்தை வளர்த்து கொண்டு நிச்சயமாக உன்னிடம் பேசுவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.